ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை வென்ற sushmita sen ரட்சகன் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். அதன் பின்னர் சங்கர் இயக்கிய முதல்வன் உள்பட பல படங்களில் நடித்தார். மேலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் அவர் நடித்துள்ளார். குறிப்பாக ஆர்யா என்ற தொலைக்காட்சி வெப் தொடர் அவருக்கு மிகப்பெரிய நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. இந்த நிலையில நடிகை சுஷ்மிதாவுக்கு நாற்பத்தாறு வயதாகி உள்ள நிலையில இன்னும் யாரையும் திருமணம் செய்யவில்லை. ஆனால் அதே நேரத்தில் இரண்டு பெண் குழந்தைகளை தத்தெடுத்து அவர் வளர்த்து வருகிறார். மேலும் சமூக சேவையும் செய்து வருகிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் ரோஹ்மன் என்பவருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த நிலையில் அதன் பின்னர் இருவரும் பிரிந்தனர். அதேபோல் சில மாதங்களுக்கு முன்னர் பிரபல தொழிலதிபர் லலித் மோடியுடன் அவர் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் அது முழுக்க முழுக்க பொய் என்றும் தனக்கு இன்னொரு காதல் இல்லை என்றும் அவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில தற்பொழுது தன்னுடைய மூன்றாவது காதல் குறித்த வதந்திகளுக்கு விளக்கம் அளித்த sushmita sen, என்னுடைய முதல் காதலோடு என் காதல் வாழ்வை நான் முடித்துக் கொண்டேன். அந்த ஐந்தாண்டு காதல் வாழ்வு எனக்கு போதும். தற்பொழுது நான் யாருடனும் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. சிங்கிளாக தான் நான் நிம்மதியாக என் வாழ்க்கையை அனுபவித்து வருகிறேன். நான் வளர்க்கும் இரண்டு மகள்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். எனக்கு வேறு யாருடைய துணையும் தேவையில்லை. நான் தனிமையில் உணர்ந்தால் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கிறேன், ஊர் சுற்றுகிறேன். என் வாழ்நாள் முழுவதும் நான் சிங்கிளாகவே இருந்துவிடப் போகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.